வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலகுமாரன் ஐயா அவர்கள் எழுதிய இரும்பு குதிரைகள், அத்தியாயம் 11. உனக்கு பாட தெரியுமா வசந்தா? பாட்டு பாடினா விட்டுடுவீங்களா? வசந்தா ஆச்சரியத்துடன் கேட்டாள். விட்டுடுவேன். வேற ஒன்றும் வேணாமா? வேணாம். இது என்ன புதுசாக இருக்குதே? இன்னைக்கு ஒரு நாள் புதுசாக இரேன். நானா புதுசாக இருக்கிறதா? வசந்தா வாய் விட்டு சிரித்தாள். கூட 2 ரூபா கொடுக்கணும். எதுக்கு 2 ரூபா? புதுசு மாதிரி நடிக்கிறதுக்கு. 20 ரூபா தரேன். முதல்ல பாட்டு பாடு, அப்புறம் புதுசு மாதிரி நடி. நெசந்தானா? உன் மேலே சத்தியமா. விட்டேன்னு சொல்லுங்க. ஏன்? ஆள் மேலே சத்தியமாக வச்சா ஆயுசு குறையும். விட்டேன்னு சொல்லுங்க. இந்த முறை விஸ்வநாதன் வாய் விட்டு சிரித்தான். நெடுங்காலம் வாழ யாருக்கு தான் ஆசை இல்லை? உலகத்தின் சகல தொழில்களும் நல்வாழ்க்கையை, வளமையை, அமைதியை எதிர்பார்த்துதானே. இதில் இவள் தொழில் என்ன விதி விலக்கு? நீ 20 ரூபா கொடுத்தா இன்னை பாரம் ஒழிஞ்சுது. நீ 20 ரூபான்னு மேல் துட்டு தானே? டிரைவர் பேசினது சேர்த்து இல்லையே. மேல் துட்டுனா உனக்கு பிடிச்சி நீ தர்றது. டிரைவர் பேசின துட்டு தனி. அந்த துட்டு பங்கு போட போயிடும். அடட, அப்போது கஃபூர் பேசினது இதை விட குறைவா? டிரைவர் எவ்வளோ சொன்னார்? உங்கள் 2 பேருக்கும் சேர்த்து 15 ரூபா. 15ஆ? ஏன் மேல் துட்டு கிடையாதுங்கிறியா? நோ நோ, நிச்சயம் தருவேன். இப்போவோ தரேன். இந்தா 20 ரூபா. இடப்பக்க சட்டை பையிலிருந்து 2 10 ரூபாய்களை தடவி துளைவு வெளிச்சத்தில் அடையாளம் கண்டு அவளிடம் கொடுத்தான். வாங்கி கண்ணில் ஒற்றி கொண்டாள். நல்ல மனசு உனக்கு. இப்போ என் இடுப்பில் சொருகினா எங்கேயாவது உளுந்துடும். என் துட்டு இந்த பாக்கெட்டில் வைக்கிறேன். அவள் வலப்பக்க பையில் வைத்தாள். பையில் உள்ள பட்டனை போட்டாள். டிரைவர் உன்னை ஆஃபீஸரனாரு. நீ என்னமோ சினிமா படம் பிடிச்ச சினிமா ஆசை ஆள் தானே நீ? ஆஃபீஸர் தான், ஆனால் சினிமா ஆள் எல்லாம் தெரியும். எல்லாருமா? ம் ம். கமல் தெரியுமா? ம் ம். ரஜினி தெரியுமா? ம் ம். நெசமா? உன் மேலே சத்தியமா? சாரி, நெசமா. பரவாயில்ல, இதுக்கு சத்தியம் வைக்கலாம். நீ பேசியிருக்கிறியா அவங்களாண்ட? நிறையா. ஐயோ, நெசமாவா? எப்படி கிட்டக்கு நின்னா? எப்போவாச்சும் கமல் வீட்டுக்கு போவேன், பேசுவோம். கிட்ட கிட்ட நின்றுதான். என்ன பேசுவ? படிச்சிருந்து எழுதுந்து பார்த்தது. என்ன படித்தது பேசுவ? கதை புஸ்தகம். அப்புறம் என்ன? இங்கிலீஷ் படம் பார்த்தோம், எப்படி கதை, இதை இங்கே எப்படி செய்யலாம், எப்படி மாற்றலாம்னு பேசுவோம், எழுதிப்போம். நீ எழுதுவியா? எழுதணும்னு ஆசை, முடியலை. ஏன்? வேலை இருக்கே, எங்கே உட்காந்து எழுத? வேலையை விட்டுற வேண்டியதானே. இது நல்ல வேலை வசந்தா. சினிமா விடவா? விஸ்வநாதன் முகத்தை பொத்தி கொண்டான். நீண்ட பெருமூச்சு விட்டான். இந்த பெண்ணிடம் அதிகம் பேசுகிறோம், வேறு எங்கும் கிடைக்காமல் இவளிடம் மனசை இறக்குகிறோமோ? இவள் அப்பாவித்தனத்துக்கு முன் அலட்டி கொள்கிறோமோ? ஏன் தலை குனிஞ்சிட்ட?
எல்லாம் விட்டுட்டு உனக்கு சினிமா பிடிக்க போகணும்னு ஆசை. வீட்டில் விட மாட்டேங்கிறாங்க இல்லை? சபாஷ், இவளிடம் கூட சின்னதாக கெட்டிக்காரத்தனம் மின்னுகிறதே. எப்படி கண்டுபிடிச்ச வசந்தா? யார் வீட்டில் சினிமா எடுக்க போன்னு அனுப்புவாங்க? வேணாம்னு தான் சொல்லுவாங்க. அப்படி நீ போனால் என்னையும் இட்டுக்கிறியா? விஸ்வநாதன் மெலிதாய் சோகமாய் சிரித்தான். உன் நல்ல மனசுக்கு ஓகேன்னு வருவ பாரேன். விஸ்வநாதன் மீண்டும் சிரித்தான். சிரிக்காதே, உன் மேலே சத்தியமா. விட்டேன் விட்டேன், என் மேலே சத்தியமா சொல்கிறேன், நீ ரொம்ப நல்லா வருவ. விஸ்வநாதன் அவள் வலக்கையை இரண்டு கைகளாலும் மெல்ல பற்றி கொண்டான். உதடு பதிய அவள் புறங்கையில் முத்தமிட்டான். வசந்தா இடக்கையால் அவள் தலையை உருட்டி விட்டாள். பிடரியை நீவி விட்டாள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம், ஒவ்வொரு விதமான வேதனை. உனக்கு உன் வேதனை, எனக்கு என் வேதனை. யாரு தான் நீங்கள் நல்லா இருக்காங்க? ஒருத்தர் கூட இல்லை. ஒரு லாரி வெளிச்சம் மதகின் மேல் பளிச்சென்று விழுந்து மயக்கியது. கையில் இடையது தெளிகையில் இடைவெளி குறைகையில் எரியும் விளக்கு சிரித்து கண்கள் மூடும் பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒரு வரம். இவளுக்கும் எனக்கும் இடையே மனவெளி ரொம்ப குறைந்து விட்டதோ? உனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டா இது? எனக்கு கூட பிடிச்ச பாட்டுன்னு நிறைய இருக்குது, மறக்கவே மறக்காது. பாடுறே நீயே. ஐயோ பிடிச்சிக்கினியா? பேஜாருப்பா. ஜாக்கிரதை, உன் துட்டு என் பையில இருக்குது. இருக்கட்டுமே, நான் பாடாத போனா கூட கொடுத்துருவேன். எப்படி சொல்கிற? உன் மூஞ்சி சொல்லுதே. துட்டு இல்லை போ, வச்சுக்கோ. ஏன் இது வந்தா தானா கோட்டை கட்ட போகிறேன்? எவ்வளவோ ஏதோதோ விட்டாச்சு. இந்த 20 ரூபா தானா? உனக்கு உன் வேதனை, எனக்கு என் வேதனையே. என்ன வேதனை உனக்கு? ஒன்றா ரெண்டா? ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி. இன்னைக்கு என்ன வேதனை? நானா? நீயா வேதனை? என் ராசா வழித்து நெட்டி முறித்தாள். எவங்கிட்ட இப்படி மனசு விட்டு பேசியிருக்கேன்? எவன் பையில என் துட்டை இப்படி தைரியமாக வச்சிருக்கேன்? வேறொன்று மனசை போட்டு குடையுது. என்ன வசந்தா? என் கூட இருக்கிற பொண்ணு என் மாதிரி தான். நேத்திலிருந்து காணும். லாரியில் ஏறிக்கின்னு போனா இன்னும் வரலை. உறவா? இல்லை, இங்கித்தி சிநேகம். மல்லிகான்னு கூப்பிடுவோம். எங்கே போனாலோ தெரியலை. ஓடிட்டாளா? சாக்கடைக்கு போக்கிடம் ஏது? வருவா. என் பொட்டிலேதான் அவ துட்டு துணிமணி எல்லாம் இருக்குது. நான் கிளம்பிட்டுட்டுமா? பாடவே இல்லையே, விடமாட்டியா? சரி போ, இந்தா துட்டு. இன்னொரு தடவை வந்தால் பாடணும். வலது பையின் பட்டனை பிரித்தான். இன்னொரு தடவை வருவியா? தெரியலை. அப்பா பாடிடுறேன். என்ன பாடுறது? என்ன மனசில் தோணுதோ பாடு. என்னென்னவோ தோணுது. இப்படியே செத்து போயிடலாம்னு தோணுது. அதை பாட்டா பாட முடியுமா?
என்ன வசந்தா, ரொம்ப கஷ்டங்க இந்த தொழில். நேற்று ஒருத்தன் செருப்பு எடுத்து அடிக்க வந்தான். எழுந்து உடிக்கிறதுக்குள்ளே 2 அடி அடிச்சிட்டான். இன்னைக்கு நீ மரியாதையாக எதுக்க உட்கார வச்சு பாட்டு பாடுன்னு கேட்குறீங்க. என்னால் ரெண்டையுமே தாங்க முடியலை. வசந்தா அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். விஸ்வநாதன் அவளை அணைத்து கூந்தலை வருடினான். நெற்றியில் உதடு பதித்தான். இறையே, பரம்பொருளே, அங்கங்கே நாதப்படி எங்கும் பிரகாசமான உருகிய இந்த பெண் குழந்தைக்கு நிம்மதி கொடு. இவள் யாராயினும் சரி, வளரட்டும், வளர்ந்து உரமாகி நிற்கட்டும், உயர்வு பெறட்டும். முடியலேனா வேணாம் வசந்தா. வசந்தா என்ன முகத்தை அவன் தோளில் அழுத்தி கொண்டாள். அவன் கழுத்து வளைவில் கன்னத்தை உருட்டி புறா மாதிரி பொதிந்து கொண்டாள். தேவுடு சேஷினே பெல்லியது மெல்ல ஒரு பாடி நிறுத்தினாள். மா தேவனின் லீலை இது. மெலிந்த குரலில் உச்ச சுருதியில் அடுத்த வரி இழுத்தாள். மௌனமானாள். குரலை சரி செய்து கொண்டாள். மறுபடியும் ஆரம்பித்தாள். தேவுடு சேஷின பிள்ளை இது, மா தேவனின் லீலை இது, கலகலலாடே நவ்வு நவ்வுன்னு லோலா கண்ணீர் ஏத்துக்கோ ஏந்துக்கோ. இது கடவுள் செய்த கல்யாணம், இது அவன் லீலை. இங்கே அழுகை எதற்கு? சிரி, கலகலவென்று சிரி. பாடிவிட்டு வசந்தா விசுவினாள். விஸ்வநாதனுக்குள் ஒரு குதிரை சோர்வோடு அலைந்தது. களைப்போடு தடுமாறியது. நீரற்ற பாலை வெளியில் வெகு நாளாய் நீர் தேடுவன போல் திரும்பி திரும்பி விரித்தது. அடியே வசந்தா, எங்கே இருக்கிற வசந்தா? யாரோ 3-4 பேர் திதுவென்று ஓடி வந்தார்கள். வசந்தா திடுக்கிட்டு திரும்பினாள். உயரமும் தடிமனுமாய் ஒரு பெண் ஓடி வருவது தெரிந்தது. அடியே மல்லிகா பூட்டாளாண்டி, ஓடி புட்டாளா, செத்து புட்டாளாண்டி, லாரி ஏறிடுச்சாம். பெரியபாளையம் போலீஸ் எடுத்துக்கின்னு போய் மெட்ராஸ் ஆஸ்பத்திரியிலே பாடியை சேர்த்துட்டாங்களாம். ஐயோ! வசந்தா வாய் மீது கை வைத்து கூவினாள். ஐயோ என்று அறிந்து கொண்டாள். தரையில் விழுந்து புரண்டாள். எழுந்து அலைந்தாள், தடுமாறினாள். விஸ்வநாதன் பயத்துடன் எழுந்து நின்றான். அக்கா, நான் பார்க்கணும், என் மல்லிகாவை நான் பார்க்கணுமே. அந்த பெரியவளை கட்டி கொண்டு கதறினாள். வா வா, எதுனா வண்டி பிடிச்சி போயிடலாம் வா. அந்த பெரியவளை அணைத்து அழைத்து போனாள். சற்று தொலைவில் போனதும் விஸ்வநாதன் சிகரெட் தேடினான். சட்டை பையில் கைவிட்டான். 20 ரூபாய் உறுத்திற்று. வசந்தா வசந்தா, 20 ரூபா. தொடர்ந்து விரைவாய் நடந்து கூவினான். அதற்குள் பாதை இருளில் இறங்கிவிட்டார்கள். கபூர் ஓடி வந்தான். என்ன சார், என்ன ஆச்சு? என்னவோ ஆக்சிடென்டாம். யாருக்கு? அவங்க கூட்டத்து பெண்ணுக்கு. எந்த இடம்? புத்தூர் தாண்டி பெரியபாளையம் பார்டர்லே சார். அந்த கூட்டத்தோட வந்த சின்ன பையன் கபூருக்கு பதில் சொன்னான். மூஞ்சியிலே லாரி அடிச்சிருக்கு, அடையாளமே தெரியலே. அப்போ நீ ரூபா கொடு சார், வசந்தா கூட கொடுத்துட்றேன்.
சிச்சி போடா, கபூர் விரட்டினான். துட்டு கொடுக்கல ஆளிட்டார்வன் அடி. கபூர் பற்றென்று அந்த பையன் தலையில் அடித்தான். வாங்க சார், வண்டியில் ஏறுங்க. வண்டியில் ஏறினதும் சரற்றென்று திருப்பி கிளப்பினான். கிளம்பி மிரண்டிட்டியா சார்? கபூர் திருமாவளை கேட்டான். இது பயமா? ஆட்கள் கண்டு நடுக்கமா? மிரட்சிக்கு யாருக்கு வரும்? குற்றமுள்ளவனுக்குத்தானே. குதிரை மிரளுமா? நீர் குடிக்க குனியும் குதிரை நிழல் தெரிய பின்னால் போகும். மிரளுவது மிருகம் என்பார். சீர்குணம் அறிய மாட்டார். வேறொன்று குடிக்கும்போது தான் கலக்கல் கூடாதென்று குழப்பத்தை தவிர்க்கும் குதிரை. மிருகத்தில் குழந்தை ஜாதி கால் வைத்த இடங்கள் எல்லாம் பூ முளைக்கும் இடமென்றெண்ணி குழம்புது, விளிம்பில் நிற்கும். குதிரையா மிரளும்? மிருகம். குதிரையின் குழம்பை யாரும் இடுக்கிலே ரோமம் சிரிக்கும். குழம்பை பாரும் இடுக்கிலே ரோமம் சிரிக்கும். இது குதிரைகள் எனக்கு சொன்ன வேதத்தின் 6ஆம் பாடம். கார் ரயில் பாதையை தாண்டியது. சார், நம்ம லாரி, கபூர் கூவினான். சற்றென்று பிரேக் போட்டு இடப்புறம் ஒதுக்கினான். வலப்பக்கம் ஓரம் டீசல் துணி கொளுத்தின வெளிச்சத்தில் புகையினிடையே காந்திலால் டிரான்ஸ்போர்ட் என்கிற பலகை பளபளத்தது. ஆக்சில் ஷாஃப்ட் சுழன்று தரையை தேய்த்து கோடு போட்டிருந்தது. Break down. Viswanathan வசந்தாவை மறந்து போனான். அத்தியாயம் 12. காந்திலால் மேத்தா கண் விழித்த போது 7 மணி. கழுத்து சங்கிலியை தடவி தேடி தாளரில் இருக்கும் வெங்கடாச்சலபதியை உற்று பார்த்தான். கண் மடலில் ஒற்றி கொண்டான். ஜெய் பாலாஜி என்றான். எழுந்தான். வீடு முழுக்க வனஸ்பதி வாசனை அடித்தது. எழுந்து பீடா பெட்டியை தேடி நேற்றைய ஜர்தா சுருளை உதறி வாயில் போட்டுக்கொண்டான். 4 முறை மென்றதும் ஜர்தா சுருக்கென்று நெற்றி நரம்பில் ஏறிற்று. கண் இமையில் போதை கவிழ்ந்தது. அன்னத்திலும் கன்ன கதுப்புகளிலும் சுகம் நகர்ந்தது. தலையணைகளை உயர்த்தி போட்டு சாய்ந்தபடி அகலமான மார்பையும் வயிற்றையும் தடவி கொண்டான். காந்திலால் மேத்தாவின் மனைவி தரையில் படுக்கை விரித்து படுத்திருந்தாள். மேத்தா உட்கார்ந்திருக்கும் இரட்டை கட்டில் மாமனார் சீதனம்தான். ஆனாலும் மனைவி சந்தோஷமளித்த பிறகு தரைக்கு போய்விட வேண்டும். இது கட்டளை. சோர்வோடு தூங்கிய பிறகு ஒரு சிறகு கூட மேலே படக்கூடாது. பகல் முழுக்க ஆட்களோடு பேசி போராடி சண்டையிட்டு வெற்றியோடு வரும் மனிதனுக்கு தனிமை அவசியம். அந்த இடத்திலும் காதோடு பேச கழுத்தை இறுக்கிக் கொள்ள யாரும் தேவையில்லை. பெண்களை கண்டு தடுமாறுபவன் நல்ல பணியா இல்லை. ஒரு பணியா உழைப்பது பிறர் பொருட்டே. மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் மற்றும் பலருக்கும் அள்ளி கொடுக்க தர்மம் செய்ய பணியாவுக்கு தெரியும். இருக்கும்பொழுது கொடுக்கப்படும், கொடுப்பதற்காகவே சேமித்து வைக்கப்படும். சேமிப்புக்காகவே அதிகம் உழைக்க வேண்டும். வாழ்க்கை இறுதி வரை வியாபாரம் பற்றிய கவனம் வேண்டும். சரி, இன்றைய வேலை என்ன? அந்த பம்பாய் லாரி இங்கிலீஷ் கம்பெனி லோடு 40 ட்ரம்முகள் கொண்ட வண்டி. ஒவ்வொரு ட்ரம்மிலும் 200 லிட்டர் ரப்பர் பால் லடக்ஸ் திரவம் துளைத்து எடுக்கிறார்கள். அரை மணிக்கு ஒரு ஃபோன். ஆ ஊ என்று கூச்சல். இன்று சாயங்காலத்துக்கும் வரவில்லையெனில் உன் சங்காத்தமே வேண்டாம் என்கிற மிரட்டல். எங்களுக்கு ஏற்பட்ட எல்லா நஷ்டத்துக்கும் வழக்கு போடுவோம் என்ற அதட்டல். சகலத்துக்கும் காந்திலால் நிதானமாகவே பதில் சொன்னான். பம்பாய் சந்திப்புக்கு ஃபோன் போட்டு கிளம்பின தேதி விசாரித்து பெங்களூர் சந்திப்புக்கு வந்ததை உறுதி செய்து இங்கிருந்து கிளம்பிய லாரியிடம் வழியில் பார்த்து விவரம் சொல்லும்படி கேட்டு எல்லா முயற்சியும் செய்தாயிற்று. முயற்சிகளை விளக்கி சொல்லியாயிற்று. கூச்சல் குறையவில்லை. சோட்டா சாப், நான் லாரி கம்பெனி தான் நடத்துகிறேன், ஏரோப்ளேன் இல்லை. ஏரோப்ளேன் 8 மணி நேரம் தாமதம் என்றால் எத்தனை பேர் கூச்சல் போடுவீர்கள்? கேன்டீனில் முட்டை ரொட்டி சாப்பிட்டு விட்டு லவுஞ்சில் பல் குத்தி கொண்டு தானே இருப்பீர்கள். வரும் லாரி வரும். இது திமிர் பேச்சாம், அடாவடியாம். கம்பெனி முதலாளி நிதானமாய் பேசினார். காந்திலால் மேத்தா, காலை வணக்கம். உனக்கு ஏரோப்ளேன் கம்பெனி நடத்த ஆசை வந்தது பற்றி அறிந்தேன். என் பாராட்டுக்கள், என் வாழ்த்துக்கள். லாரி கம்பெனிக்கு நிறைய போட்டி இருக்கிறதை தெரிந்து கொண்டிருக்கிறாய், நல்லது. ஆனால் உன் ஒரு லாரி தாமதத்தால் என் கம்பெனி ஒரு வாரம் மூடப்பட போகிறது. 400 பேர் வேலை இழக்கப் போகிறார்கள். உன் ஏரோப்ளேன் கம்பெனியில் வேலை போட்டு கொடு, மறக்காதே. காந்திலால், 400 பேரும் பெண்கள், சுறுசுறுப்பானவர்கள். என்னையும் என் கம்பெனி ஆட்களையும் மட்டமாய் நினைக்கிறாய் போலிருக்கிறது. சரி, ஒன்று செய். நாளை காலை என் ஆள் ஒருவன் உன்னிடம் அனுப்புகிறேன். விஸ்வநாதன் என்பது ஒரு ஆணின் பெயர், பெண்ணல்ல, சிரிக்காதே. அவனிடம் உன் லாரி வழித்தடங்களை கூறு, உதவி செய். அவன் எப்படியாவது லாரியை அல்லது சரக்கை இங்கே கொண்டு வர முயற்சி செய்வான். அவனை கம்பெனிக்காரிலே அனுப்புகிறேன். I help him. என்ன முடியாதா? ஓ, லாரியை சுலபமாய் கண்டுபிடிக்க முடியாது என்கிறாயா? முடியாதது எதுவுமில்லை Kandilal Mehta. Impossible are immediate miracles. Little later. டக்கென்று ஃபோன் வைக்கப்பட்டு விட்டது. அவர் பேசினது வேடிக்கையாய் கேலியாய் வெளிக்கு தென்பட்டாலும் கண்டிப்பும் கோபமும் தெளிவாய் தெரிந்தன. பெரியவர்கள் இப்படித்தான் இனிமையாய் கோபித்துக் கொள்வார்கள். லாரி கம்பெனிக்கு நிறைய போட்டி இருப்பதை தெரிந்து கொண்டிருக்கிறாய், நல்லது. என்ன அர்த்தம் இதற்கு? நீ இல்லாவிட்டால் 100 லாரி கம்பெனி ஜாக்கிரதை. காந்திலால் சுறுசுறுப்பானவன். தன் தோழமை லாரி கம்பெனிகளுக்கு போன் போட்டு கிளம்பும் வண்டிகளுக்கெல்லாம் தன் வண்டி நம்பர் கொடுத்து விசாரிக்க சொன்னான். இரவு தகவல் வந்துவிட்டது. இங்கிருந்து கிளம்பிய லாரிகள் பெங்களூரை சேர்ந்தன. அந்த ரப்பர் குழும ட்ரம் ஏற்றிய வண்டி பெங்களூரில் ரிப்போர்ட் செய்து அந்த இடம் விட்டு கிளம்பிவிட்டது. கிளம்புகையில் திருப்பதி வழியே போவேன் என்று கூலிக்காரர்களிடம் டிரைவர் சொன்னானாம். பெங்களூர் தங்காமல் கிளம்பினானாம். அரை நாள் திருப்பதியில் நின்றுவிட்டு சென்னை போவதாய் சொன்னானாம். லாரியும் சரக்குமாய் 8 லட்சம் பெருமானம். இது இந்த கணம் ஒரு லாரி டிரைவரிடம் அடக்கம். லாரி கம்பெனியின் தலைவிதியில் இதுவும் ஒன்று. கிளம்பிய பிறகு வந்து சேர்வது கடவுளின் கருணை. கிருஷ்ணகிரி, வாணியம்பாடி, ஆம்பூர் என்று வழக்கமான வழித்தடம் விட்டுவிட்டு அனாவசியமாய் திருப்பதி, புத்தூர் ரூட்டு எடுக்கிறான். யார் கேட்பது? வந்து நிற்கையில் அதட்டலாம், கூச்சல் போடலாம். நிலவரம் தெரியும். பெரிய கம்பெனி, உடனடி பணம், மரம் மாதிரி நின்று கேட்டுவிட்டு மறுபடியும் தன் விருப்பத்துக்கு ஓட்டுவார்கள். டிரைவர்களை ரொம்பவும் முறைத்து கொள்ள முடியாது. லாரியோடு காணாமல் போவார்கள். லாரியை நடு தெருவில் விட்டுவிட்டு மறைந்து விடுவார்கள். பிடித்து விடலாம். பிடித்து என்ன செய்ய? நஷ்டம் நஷ்டம்தான். இதோ ராவுத்தர் வண்டி எங்கேயோ கவிழ்ந்து கிடக்கிறதாம். டிரைவர் காணோமாம். ராவுத்தர் கார் எடுத்துக்கொண்டு ஓடியிருக்கிறார். வழி நெடுக கடவுளே கடவுளே என்று பிரார்த்தனை செய்து கொண்டு போவார். எல்லா வண்டியும் உரிமையாளர்களோவா ஓட்ட முடியும்? நம்பிக்கை துரோகிகளை கடவுள்தான் தண்டிக்க வேண்டும். அந்த விஸ்வநாதனுக்கு இதை விவரமாய் சொல்லி அனுப்பியாயிற்று. எங்கு அலைகிறானோ, வந்து என்ன கூச்சல் போடுவானோ. நம்பிக்கையான ஆட்கள் கிடைப்பது சிரமமாய் இருக்கிறது. கிடைத்தாலும் அவர்கள் லாரி கம்பெனியில் நிரந்தரமாய் வேலை செய்ய மறுக்கிறார்கள். இந்த மதராசிகளுக்கு லாரி கம்பெனி அதன் வேலை மகாமட்டம் என்ற நினைப்பு. மதராசிகளுக்கு உழைப்பை விட சொகுசு ரொம்ப முக்கியம். காந்திலால் மேத்தா கடையை திறந்தான். விறுவிறுவென்று உள்ளே போய் தன் மேஜையை தொட்டு கும்பிட்டான். எதிரில் உள்ள வெங்கடாஜலபதியை படத்தை கை கூப்பி உற்று பார்த்தான். கண்களை மூடினான். பாலாஜி பாலாஜி பாலாஜி. உள்ளே மனசு கூவிற்று. பரபரப்பாய் பெரிய உருவம் தோன்றி மனசு கண் புத்தி முழுக்க வியாபித்தது. காந்திலால் மலர்ச்சியுடன் கண்களை திறந்தான். இப்படி பெரிய பாலாஜி உருவம் தோன்றிவிட்டால் போதும், மனசு தெளிவாகிவிடும், மீண்டும் பலம் கொள்ளும். அதிகம் குழம்பிய நாளில் இப்படி உள்மன தரிசனம் கிடைக்காது. இன்று நல்ல தரிசனம். பிரச்சனை எதுவாயினும் நல்லபடி முடிந்துவிடும். பகவான் பாலாஜி முடித்து விடுவார். இன்றைய வலிமைக்கு பாலாஜி தான் காரணம். மனிதனா நடத்த முடியும்? இல்லையெனில் லாரி டிரான்ஸ்போர்ட் கம்பெனியை மனிதனா நடத்த முடியும்? அது பாலாஜிக்கு தான் சாத்தியம். பெரும் புருஷனின் செயல். அவன் துணைதான் இந்த லாரி கம்பெனி. அன்றைய தபாலை டைபிஸ்ட் பெண் பிரித்து வைத்தாள். முதல் கடிதம் சென்னையில் உள்ள பெரிய கம்பெனியிலிருந்து. பம்பாய் துறைமுகத்துக்கு உள்ளே இருந்து 100 பெரிய பெட்டிகளை சென்னைக்கு எடுத்து வர முடியுமா என்று கேட்டிருந்தார்கள். ஒரு பெட்டியின் எடை என்ன டன் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். காந்திலால் கம்பெனியின் யோக்கியதையையும் லாரிகள் எத்தனை என்றும் ஒரு பெட்டிக்கு எவ்வளவு சரக்கு கட்டணம் என்றும் கேட்டிருந்தார்கள். அது கார்பன் காப்பி கடிதம்தான். இது மாதிரி பல லாரி கம்பெனிகளை கேட்டிருப்பார்கள். யோக்கியதையுள்ளதை விலை படிமானமாய் இருப்பதை தேர்ந்தெடுப்பார்கள். காந்திலாலுக்கு அந்த கம்பெனி நிலவரம் தெரியும். பெரிய கம்பெனி, உடனடி பணம், தெளிவான வியாபாரம் கிடைத்தால் அதிர்ஷ்டம். பாலாஜி தான் துணை செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் விட இந்த கடிதத்துக்கு முதலில் பதில் எழுத வேண்டும். பதில் கடிதத்தில் டிரான்ஸ்போர்ட் கம்பெனி பற்றி தெளிவாகவும் திடமாகவும் சொல்ல வேண்டும். காந்திலாலுக்கு வியாபாரம் பண்ண தெரியும், ஆங்கிலம் தெரியாது. உடைத்து உடைத்து ஆங்கிலம் பேசி ஒப்பியேற்றி விட முடியும். எழுத தெரியாது, படிக்க தெரியும்.
பதில் எழுத வராது. என்ன பதில் எழுத வேண்டும் என்று தெரியும். பாஷை வளையாது. டைப்பிஸ்ட் பெண் சுத்தமாய் டைப் அடிப்பாள். சுயமாய் பதில் எழுத தெரியாது. நன்கு ஆங்கிலம் தெரிந்த ஆட்கள் லாரி கம்பெனி வேலைக்கு வருவதில்லை. வந்தாலும் தங்குவதில்லை. என்ன செய்வது என்று யோசித்தபடி காந்திலால் பல் குத்தி கொண்டிருந்தான். பாலாஜி இருக்கிறார் என்று சமாதானப்படுத்தி கொண்டான். தண்ணி தொட்டி தெருவின் எல்லா கடைகளும் திறந்துவிட்டன. KR Vadivelu transport தவிர. நாராயணசாமி வாசலில் துணி பையோடு உட்கார்ந்திருந்தார். பட்டணம் பரம அயோக்கியத்தனமானது என்பது காலையிலேயே விளங்கிவிட்டது. வெளிக்கு போகக்கூட காசு கேட்கிறார்கள். கார்பரேஷன் கக்கூஸ் தானடா, நீ எதுக்காக காசு கேட்கிற என்று சத்தம் போட்டார். காசு கொடுக்காவிட்டால் வெளியே விட மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். நின்று வாதாடி பார்த்தார். துர்நாற்றம் பொறுக்க முடியவில்லை. நாலு நாவை கொடுத்துவிட்டு வழி நெடுக சபித்தபடி வந்தார். சென்னையில் நாராயணசாமிக்கு தங்க இடமில்லை. லாட்ஜுக்கு 20 ரூபாய் கொடுக்க மனமில்லை. இரவு படுக்கை கோயில் வாசல்தான். உடம்பு பாறாங்கல் படியில் படுத்து ரணமாய் வலித்தது. அடிவயிறு சூடேறி வலித்தது. நேற்று காலில் விழுந்தவன்தான் வடிவேலு எழுந்திருக்கவில்லை. தினமும் இப்படித்தானாம். காலையில் சரியாகிவிடுமாம். விடிந்து ஒரு வார்த்தை சூடாக கேட்டுவிட்டு போக வேண்டும் என்று நினைத்து கடை வாசலில் உட்கார்ந்திருந்தார். மணி தெரியவில்லை. எழுந்து அடுத்த கடைக்கு போனார். குனிந்து மணி பார்த்தார். வலது கையை கண்களுக்கு மறைப்பு கொடுத்தபடி உற்று பார்த்தார். 9, 9:30 என்பது தெரியவில்லை. ஒரே முள்தான் கடிகாரத்தில் தெரிகிறது. இது என்ன கிரகச்சாரம்? இந்த கடிகாரம் சரியில்லையா, இல்லை எனக்கு தான் கண் போயிடுதா? காந்திலால் கடை வாசலில் யாரோ ஒரு கிழவர் குனிந்து காலை வணக்கம் சொல்வதை பார்த்தான், செய்வதை பார்த்தான். விபூதி கேற்றும் தாடியுமாய் பளிச்சென்று இருந்தார். குட் மார்னிங் சார், வாங்கோ, என்ன வேணும்? குட் மார்னிங். ஒன்றுமில்லை, மணி பார்த்தேன். Now it is 9:45 exactly. Gandhilal கடிகாரம் பார்த்து தனக்கு ஆங்கிலம் சரியாய் பேசவாவது வருகிறதா என்று டெஸ்ட் பண்ணி கொண்டான். Thank you very much, thank you. நான் கிழவன், கண் பார்வை சரியில்லை எனக்கு, அதுதான் கை தூக்கி உற்று பார்த்தேன். மற்றபடி உங்கள் இதமான பதிலுக்கு நன்றி. 30 வருட வாத்தியார் உத்தியோகம், ரென்னன்ட் மார்டின் கரைத்து குடித்த பிரயோகம், தெளிவான ஆங்கிலம். நானு சாரிடமிருந்து பதிலாயிற்று. உள்ளே வாங்க சார். காந்திலால் சித்த குடிக்க ஜலம் தரையிலா? நானு சாரும் தஞ்சாவூர் தமிழுக்கு பாய்ந்தார். ஜில்லென்று பானை ஜலம் தொண்டை குழிக்குள் இறங்குகையில் சுகமாயிருந்தது. Have some tea old man. தேநீர் இதமாயிருந்தது.
I like always old man. Gandhilal மறுபடியும் ஆங்கிலம் பேசி பார்த்தான். நானு சாருக்கு அவன் காதை திருகி தலையில் குட்ட வேண்டும் போலிருந்தது. எனக்கு மன்னார்குடி ஸ்கூல் வாத்தியாராயிருந்து ரிட்டையர் ஆயிட்டேன். அடுத்த கம்பெனி வடிவேலு என்கிட்ட படித்தவன், விசுவாசி, நல்ல குணம், வேலை போட்டு தரேன்னு கூப்பிட்டு இருக்கான். மொல்ல பேசுங்க ஓல்டு மேன், எனக்கு ஸ்பீட் தமிழ் புரியதில்லை. காந்திலால் அவரை கையமர்த்தினான். எனக்கு இங்கிலீஷ் வர்றதில்லை, தமிழ் படிக்க வர்றதில்லை. தமிழ் நல்லா பேசுவேன், இங்கிலீஷ் நல்லா வராது. உங்கள் தமிழ் ரொம்ப ஸ்பீடு. அதனால் என்ன, வெள்ளைக்காரனுக்கே இங்கிலீஷ் நன்னா வராது, கொசுக்குன்னு நிறைய பேசுவான். எழுத சொல்லுங்க, வரிக்கு 4 தப்பு. இங்கிலீஷ்னா அது மதராசி பேசுகிற இங்கிலீஷ் தான், மதராசி எழுதுகிற இங்கிலீஷ் தான். காந்திலால் யோசித்தான். மெல்ல அந்த கம்பெனி கடிதம் நீட்டி பதில் எழுத முடியுமா என்றான். நானு சார் கண்ணாடி மாட்டிக்கொண்டு படித்தார். ஸ்டெனோ டைபிஸ்ட் பெண்ணை கடிதம் எழுத கொள்ள சொன்னார், எடுத்துக்கொள்ள சொன்னார். தேனருவியாய் சுகமாய் தம்பூர் சுருதியாய் அவர் ஆங்கிலம் பரவிற்று. காந்திலால் மேத்தா கடிதம் படித்து முடித்ததும் முகம் மலர்ந்தான். சட்டை பையில் கைவிட்டு ஒற்றை 100 ரூபாய் எடுத்து கவரில் வைத்து நீட்டினான். நானு சார் வாய் பிளந்தார். இன்னைக்கு முழிச்ச முகம் நல்ல முகம் என்று இருவரும் நினைத்து கொள்கையில் KR Vadivelu கடை மெல்ல திறக்கப்பட்டது.